Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
அரியலூரில் 45 ஆண்டுகளுக்கு முன்பு 10-ஆம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் சந்தித்து மகிழ்ந்தனர். 105 வயதான பள்ளியின் முதல் தலைமை ஆசிரியரை கௌரவித்து மகிழ்ந்த முன்னாள் மாணவர்கள். பள்ளி காலம் தாம் நம் வாழ்வின் வசந்த காலம் என்றால் மிகையாகாது. இவ்வாறு மறக்க முடியாத பள்ளி பருவத்தை நினைவு கூறும் வகையில் கடந்த 45 ஆண்டுகளுக்கு முன்பு செந்துறை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 1978-79ஆம் ஆண்டில் 10-ஆம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்கள் நண்பர்களாக சந்திக்கும் நிகழ்வு அரியலூர் மாவட்டம் செந்துறை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 45 ஆண்டுகளுக்கு முன்பு செந்துறை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 10-ஆம் வகுப்பு கல்வி பயின்ற முன்னாள் மாணவ மாணவிகள் அவர்களுக்கு கல்வி கற்பித்து தந்த ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்த ஆசிரியர்களையும் சக நண்பர்களையும் பார்த்து ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். மேலும் அவரவர்களின் பணிகள், குடும்பங்கள் பற்றியும் விசாரித்து மகிழ்ந்தனர். தங்கள் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்த ஆசிரியர்களிடம் முன்னாள் மாணவர்கள் ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டனர். இதனையடுத்து தங்கள் கல்வி பயின்ற வகுப்பறையில் முன்னாள் மாணவர்கள் அமர்ந்து அவர்களுக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களை பாடம் கற்றுத்தரச் சொல்லி தங்களது பழைய நினைவுகளை நினைவு கூறினர். அப்பொழுது முன்னாள் மாணவர்கள் ஆசிரியரிடம் சந்தேகங்கள் கேட்டு அதை நிவர்த்தி செய்த சம்பவத்தையும் மாணவர்கள் நினைவு கூர்ந்தனர். 45 ஆண்டுகளுக்கு பின்பு மாணவர்கள் சந்தித்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் செந்துறை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு நினைவு பரிசுகளையும் முன்னாள் மாணவர்கள் வழங்கினர்.
ஐயம்பெருமாள், பரமசிவம், கதிர்வேல், விநாயகம், பாலசுப்ரமணியம்.
இந்த பகுதிக்கு பேர் ரிப்போர்ட்டட் ஸ்பீச் கொண்டுட்டு வரணும்.
நீ கத்துக்கிறியா? நீ அப்பயே ஒழுங்கா படிக்கல, இப்போ திரும்ப படிக்கலாம் பார்க்கலாம்.
நான் சொல்கிறேன். அவர் உடனே போய் கிளாஸ் எடுத்தாங்க. என்ன சார் பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க? உடனே எடுத்தாங்க. அவர் என்ன நினைச்சாரு, போகிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வரலாம். இன்னைக்கு நல்லா பார்த்துட்டேன். அதுதான் அவனோட ஆலம்பள்ளியில் எம்எல்சி வச்சார்.
நான் காலைல வந்து காரில் விட்டு வந்துடுவேன். ஈவினிங் அவங்கள வந்துடுவாங்க. லீவில் வந்து வீட்டில் இருக்காங்க.